வருது வருது விலகு விலகு பாத்துடா டேய் எதுக்குடா இந்த பில்ட் அப் முப்பது நாளுக்கு அப்புறம் முத முத சிங்க ஊருக்குள்ள அப்படி என்ட்ரி ஆகுது ஒரு பில்டப் இல்லாமையா இருக்கும் நமக்குன்னு இந்த ஊருக்குள்ள ஒரு மரியாதை இருக்கா இல்லையா மரியாதையா அதுக்கு அர்த்தம் தெரியுமா உனக்கு எனக்கு தெரியுமே சரி என்ன அது மரியாதைனா எப்படி சொல்றாங்க மரியாதைனா இப்படிதான் மரியாதை அரசா ஊருப்படவே மாட்டப்பா வா இப்படி திடுப்புன வார்த்தை விட்டா இப்படி மரியாதை குறிய என்னது ஐயா அவர்களே உங்களுடைய வார்த்தைகள் ரொம்ப கடுமையாக இருக்கின்றது சற்று யோசிக்கவும் நான் கொண்டு வந்திருக்கும் செய்தியை கேட்டீங்கன்னா நீங்க மட்டும் இல்ல ஒட்டுமொத்த பேரும் என்னை கட்டி பிடித்து தூக்க முத்தம் கொடுக்க வேண்டியது வரும் வருவா இல்லையா ஓ செய்தி வேண்டாம் ஒண்ணு வேண்டாம் பொசுக்குன்னு சொன்னா எப்படி உங்களுக்கு காதல வேண்டாம் என் நண்பே என் நண்பே ரஹீம் அவனுக்கு காதல வேண்டாமா ரஹீம் அப்படியே என்னடா மாப்ள அரசாங்க வேல அடைச்சிருக்கப்பா இந்த அதுக்கான கடிதாச்சி மாச சம்பளம் ஐம்பதாயிரத்துக்கு மேல வருமா ம் நல்ல விஷயம் தான் பெரிய வேலை கிடைச்சிருக்கு ரஹீம் உனக்கு நல்ல காலம் பிறந்திருச்சுப்பா இனி கோட்டு சூட்டை மாட்டிக்கிட்டு ஏசியில உட்காந்து வேலை செய் ஐயா நான் படிச்சு பட்டம் வாங்கினதெல்லாம் லட்ச லட்சமா பணம் சம்பாதிக்க இல்லைங்கயா விவசாயத்தை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கணும் அதுல புதுமை படைக்கணும் அதான் என்னோட கனவு விவசாய விவசாயத்தை வெறுக்கிற இந்த காலத்துல நல்ல வேலையை விட்டுட்டு விவசாயம் பாக்குறேங்க நிஜமான விவசாயி ஒரு காலத்திலயும் விவசாயத்தை வெறுக்க மாட்டான் அவனால வெறுக்க முடியாதுங்கயா அந்த லெட்டர் கிழிச்சு போடுங்க தோட்டத்துக்கு போய் ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம் மாப்பிள்ள ஒன்ன திருத்தவே முடியாது மாப்பிள்ள

நம்மலால முடியாதா சாமி இந்த மம்பட்டி எவன்டா கண்டுபிடிச்சேன் ஏண்டா அவன் மட்டும் என் கையில கிடைச்சேன் ஒரே வெட்ட வெட்டி மண்டைய துண்டாக்கி விடுவேன் அவங்க மேல அப்படியான உனக்கு கொலவரி என்னடா இதை கண்டுபிடிக்காம இருந்திருந்தா நேரமா வெள்ளக்கார மிஷினை கண்டுபிடிச்சு நம்மள கஷ்டம் ஆக மொத்தத்துல எந்த வேலையும் மனுஷன் செய்ய கூடாது மிஷினு தான் செய்யணும் சொல்ல வரேன் ஆமா ஆமா அதுலடா டவுட்டு நம்மளா வெள்ளக்கார மாதிரி மூலையை மட்டும்தான் மேம்படுத்தணும் உடம்பெல்லாம் பயன்படுத்தக்கூடாது ஆ வெட்ரா வெட்ரா இப்போ தெரியுதா மிஷினோட அருமை உங்கள்கிட்ட பேச்சு தானடா நல்லா கொட்டிக்க உழைக்கிற மாடாவும் எங்கே பச்சமில்லாண்ணா நாங்களாம் தரகடிக்கிட்டு இருக்கா ம் போலப்பா அவ்வளோதான் தீபா ஒரு சந்தோஷமான செய்தியோட வந்திருக்கு பக்கத்துல வரும்போதே மனசுக்குள்ள தெரியுமில்ல சந்தோஷமான செய்தி எல்லாம் ஒண்ணும் இல்ல அப்ப வேற என்ன என்ன பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொன்னாலே மனசுக்குள்ள ஒரு பயம் வந்துருது உங்களை எல்லாம் வேற விட்டுட்டு போகணுமே தேவையில்லாம என்னையே ஒப்பு கிட்டமான சேர்க்கற உன்னை விட்டு போக மனசுல இருந்து ஸ்ட்ரைட் அவங்கிட்டே சொல்லிரு புரிய வேண்டிய உங்களுக்கு புரிஞ்சா போதும் அப்படியா

தேவையில்லாம ஏன்டா உங்க பிரச்சனை எடுத்து தெரிய பண்றீங்க தேவையில்லாதான் உங்களுக்கு இழுக்க முடியும்